வணக்கம் விருச்சிக ராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு உங்கள் உள்ளார்ந்த சக்தி, உறுதி மற்றும் மாற்றத்திற்கான திறனை வெளிக்கொண்டு வரும் ஒரு ஆண்டாக அமையும். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கான முழுமையான ஜோதிட வழிகாட்டியை இங்கே தருகிறோம். 2026ன் முக்கிய கிரக தாக்கங்கள். செவ்வாய் உங்கள் ராசி அதிபதியாக தைரியத்தை தரும். சனி ஐந்தாம் வீட்டில் காதல் மற்றும் மன அமைதியில் கவனம். ராகு நான்காம் வீட்டில் குடும்பம் மற்றும் மன அமைதியில் சவால்கள். குரு ஆண்டின் நடுப்பகுதி அதிர்ஷ்டத்தை தரும். ஆரோக்கியம் முழு கவனம் தேவை. 2026ஆம் ஆண்டு உங்கள் ஆரோக்கியம் சற்று சவாலானதாக இருக்கும். சனி மற்றும் ராகுவின் தாக்கம் காரணமாக முழு கவனம் அவசியம். சனியின் தாக்கம் காரணமாக வயிறு மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். சாப்பிடுவதில் கவனமாக இருங்கள். ராகுவின் தாக்கம் காரணமாக மார்பு, நுரையீரல் பிரச்சனைகள் அல்லது மன அழுத்தம் தோன்றலாம். பிப்ரவரி 23 ஏப்ரல் 2 மற்றும் ஆகஸ்ட் 2 செப்டம்பர் 18 வரை காலங்களில் குறிப்பாக ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். சாத்வீகமான உணவு முறையை கடைபிடியுங்கள். வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் மன அமைதிக்கான பயிற்சிகள் முக்கியம். வாகனம் ஓட்டும்போது முழு கவனம் செலுத்துங்கள். கல்வி உழைப்பின் பலன் கிட்டும். இந்த ஆண்டு உங்கள் கல்வி வாழ்க்கை சராசரியாக இருக்கும். விடாமுயற்சியே வெற்றிக்கான விசை. ராகு மற்றும் சனியின் தாக்கம் காரணமாக படிப்பில் கவனம் சிதறலாம். திட்டவட்டமான நேர பகிர்வு முக்கியம். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குருவின் ஆதரவு உள்ளது. இந்த காலகட்டத்தில் ஆராய்ச்சி மற்றும் போட்டித் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படலாம். ஆசிரியர்களின் வழிகாட்டுதலையும் மூத்தவர்களின் ஆலோசனையையும் பெறுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை அடைய அர்ப்பணிப்புடன் படியுங்கள். வணிகம் மற்றும் தொழில் ஞானமான முடிவுகள் அவசியம். இந்த ஆண்டு உங்கள் தொழில் வாழ்க்கை நல்லதாக இருக்கும். ஆனால் முடிவெடுப்பதில் கவனம் தேவை. முடிவெடுக்கும் திறனில் சவால். ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். அனுபவம் வாய்ந்த மூத்தவர்களின் ஆலோசனையை கேளுங்கள். ஜனவரி 16 முதல் பிப்ரவரி 23 வரை மற்றும் மே 11 முதல் ஜூன் 21 வரை காலங்களில் சிறந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். செப்டம்பர் 18 முதல் நவம்பர் 12 வரை உங்கள் பணியில் முழு அர்ப்பணிப்பை காட்டுங்கள். நவம்பர் 12க்கு பிறகு மேலதிகாரிகளுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருங்கள். உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். பணியிட எதிரிகள் மற்றும் வீண் விவாதங்களிலிருந்து தூரம் இருங்கள். உங்கள் திறமையை நிரூபிக்க இந்த ஆண்டு நல்ல வாய்ப்பு. நிதிநிலை கடின உழைப்பிற்கு ஈடான பலன். விருச்சிக ராசிக்காரர்களே, 2026 நிதி ரீதியாக நல்ல ஆண்டாகும். உங்கள் கடின உழைப்புக்கு ஈடான நிதி பலன் கிட்டும். குருவின் ஆதரவு காரணமாக நிதி இழப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் பெரிய ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். பாதுகாப்பான முதலீடுகளை நோக்கி செல்லுங்கள். அனுபவம் வாய்ந்த நபர்களின் ஆலோசனையின்றி புதிய முதலீடுகளை துவங்காதீர்கள்.
காதல் வாழ்க்கை. இந்த ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கை சராசரியாக இருக்கும். சனியின் தாக்கம் காரணமாக மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ராகுவின் தாக்கம் காரணமாக மன அமைதியின்மை உறவுகளை பாதிக்கலாம். திருமண வாழ்க்கை. திருமணம் செய்து கொள்ளாதவர்களே, ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை உங்கள் திருமண வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டத்தில் நிச்சயதார்த்தம் நடக்க வாய்ப்புள்ளது. திருமணமானவர்களுக்கு சிறிய விவகாரங்களில் வாதிடாமல் பொறுமையாக பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உறவுகளில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருங்கள். மன அமைதியை பராமரிக்க முயற்சிக்கவும். குடும்பம் மற்றும் சொத்து. குடும்ப வாழ்க்கை சவாலானதாக இருக்கலாம். ராகுவின் தாக்கம் காரணமாக குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சொத்து விஷயங்களில் நிலம் மற்றும் வீடு போன்றவற்றில் எச்சரிக்கை. சட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்திருங்கள். வாகனம் வாங்க இந்த ஆண்டு பிரச்சனைகள் இருக்கக்கூடும். புதிய வாகனம் வாங்குவதை தவிர்க்கவும். குடும்ப அமைதியை நிலைநாட்ட உங்கள் பேச்சை இனிமையாக வைத்திருப்பது முக்கியம். சொத்து வாங்கும் முன் முழு விசாரணை செய்யுங்கள். பரிகாரங்கள். உடலின் மேல் பகுதியில் வெள்ளி ஆபரணம் அணியுங்கள். சனிக்கிழமைகளில் கோயிலில் பாதாம் பருப்பு நெய்வேத்தியம் செய்யுங்கள். ஆண்டின் முதல் பாதியில் வியாழக்கிழமைகளில் கோயிலில் நெய் மற்றும் கற்பூரத்தை தானம் செய்யுங்கள். அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். 2026இல் விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சராசரியாக இருக்கும். மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையாக இருந்தால் சமாளிக்க முடியும். விருச்சிக ராசியை ஆளும் கிரகம் எது? செவ்வாய். மார்ஸ் என்பவரே விருச்சிக ராசியின் அதிபதி. 2026இல் விருச்சிக ராசிக்காரர்களின் தொழில் எப்படி இருக்கும்? நல்லது. ஆனால் முடிவெடுப்பதில் ஞானம் தேவை. மூத்தவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும்.